போராட்டமே வாழ்வானதோ? பொல்லாங்குகள் உன்னை சூழ்கின்றதோ? ஏக்கங்களும் ஏராளமோ? என்னாளும் உன் பாதை முள்ளானதோ? போராட்டமே வாழ்வானதோ? பொல்லாங்குகள் உன்னை சூழ்கின்றதோ? ஏக்கங்களும் ஏராளமோ? என்னாளும் உன் பாதை முள்ளானதோ? இயேசு உன்னை அணைத்துக் கொள்ள இடங்கொடுத்திடு இன்னல்களை அவரிடத்தில் இறக்கி வைத்திடு. இயேசு உன்னை அணைத்துக் கொள்ள இடங்கொடுத்திடு இன்னல்களை அவரிடத்தில் இறக்கி வைத்திடு. போராட்டமே வாழ்வானதோ? பொல்லாங்குகள் உன்னை சூழ்கின்றதோ? அவர் நேசம் அனைத்துக்கும் மேலானது அவர் நெஞ்சம் உனக்காக தான் ஏங்குது. அவர் நேசம் அனைத்துக்கும் மேலானது அவர் நெஞ்சம் உனக்காக தான் ஏங்குது. அவரிலே நிலைப்பது அருமையானது அனுதினம் அவர் துணை இனிமையானது. அவரிலே நிலைப்பது அருமையானது அனுதினம் அவர் துணை இனிமையானது. அவராலே உலகங்கள் உண்டானது அவராலே எது உண்டு ஆகாதது. அவராலே உலகங்கள் உண்டானது அவராலே எது உண்டு ஆகாதது. போராட்டமே வாழ்வானதோ? பொல்லாங்குகள் உன்னை சூழ்கின்றதோ? கடல் போல கஷ்டங்கள் சூழ்ந்தால் என்ன? கடனோடும் துயரோடும் வாழ்ந்தால் என்ன? கடல் போல கஷ்டங்கள் சூழ்ந்தால் என்ன? கடனோடும் துயரோடும் வாழ்ந்தால் என்ன? ஒரு நொடி அவருக்கு போதுமானது உலகிலே சகலமும் மாறி போகுது. ஒரு நொடி அவருக்கு போதுமானது உலகிலே சகலமும் மாறி போகுது. நம் தேவன் என்றென்றும் வாழ்கின்றவர் நமக்காக தமை கூட தருகின்றவர். நம் தேவன் என்றென்றும் வாழ்கின்றவர் நமக்காக தமை கூட தருகின்றவர்.
போராட்டமே வாழ்வானதோ? பொல்லாங்குகள் உன்னை சூழ்கின்றதோ?